உங்களுக்கு கண்ணு அடிக்கடி துடிக்குது, மசில் கிராம்ப் ஆகுது, உடம்பே ரொம்ப வீக்கான மாதிரி இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு சத்து குறைபாடாக இருக்கும். ஃபஸ்ட்டு உடம்புல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உணவு மூலியமாக சரி பண்ண பார்க்கணும். ஸோ உங்கள் உணவு முறையை மாற்றுனீங்க அப்படின்னா எந்த ஒரு சத்து குறைபாடும் நம்ம உடம்புக்கு ஏற்படாது. அதனால நம்ம உடம்புக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்களுக்கு கண்ணு அடிக்கடி துடிக்குது, மசில் கிராம்ப் ஆகுது, கை கால் அடிக்கடி மரத்து போகுது, மயக்கமாகவே இருக்குது, ஹார்ட் பீட் இர்ரெகுலராக இருக்குது, mood swings, anxiety, depression, blood pressure அதிகமாக இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, தூக்கம் சரியாக வரமாட்டேங்குது, உடம்பே ரொம்ப வீக்கான மாதிரி இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு சத்து குறைபாடாக இருக்கும். அது என்ன சத்து குறைபாடுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I'm Dr.Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடி ஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்குதுன்னா நம்ம உடம்புல மெக்னீசியம் சத்து குறைபாடு இருக்கலாம். ஸோ நம்ம உடம்புக்கு மெக்னீசியம் ஏன் தேவைன்னு பார்க்கலாம். மெக்னீசியம் நம்ம உடம்புல என்சைமேட்டிக் ஆக்டிவேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது நம்ம உடம்புல 300 என்சைமேட்டிக் ரியாக்ஷனுக்கு கோஃபேக்டராக ஆக்ட் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் எனர்ஜி ப்ரொடக்ஷனுக்கு, ப்ரோட்டீன் சிந்தசைஸ்க்கு, டிஎன்ஏ ரெப்ளிகேஷனுக்கு, பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு, போன் ஹெல்த்துக்குன்னு இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே மெக்னீசியம் ரொம்ப தேவைப்படுற ஒரு சத்து. இதோட நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய சத்தை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஏடிபி, அடினோசைன் ட்ரைபாஸ்பேட் ஃபங்க்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி மசில் கான்ட்ராக்ஷன், நர்வ் சிக்னல்ஸை வந்து ரெகுலேட் பண்ணும், பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், பிளட் ப்ரெஷரை வந்து ரெகுலேட் பண்ணி வச்சுக்கும். இது எல்லாத்துக்குமே மெக்னீசியம்ன்ற ஒரு சத்து இருந்தால் தான் இது எல்லாமே நார்மலாக இருக்கும். மெக்னீசியம் சத்து குறைபாடு ஏற்படும் போது தான் இதெல்லாம் வந்து அப்நார்மலாக நமக்கு ஒரு சில சிம்டம்ஸ் மூலியமாக தெரியப்படுத்தும். மெக்னீசியம் வந்து நம்ம உடம்புல எங்கே அதிகமாக ஸ்டோர் ஆயிருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 60% ஆஃப் மெக்னீசியம் வந்து நம்மளோட எலும்பில் தான் ஸ்டோர் ஆயிருக்கும். 20% வந்து மசில்லையும், 19% டிஷ்யூலையும் ஆர்கன்லையும் ஸ்டோர் ஆயிருக்கும். மீதி 1% உடம்புல எங்கே வேணாலும் இருக்கலாம். ஸோ மெக்னீசியம் ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 400 மில்லிகிராமும் பெண்களுக்கு 310 டு 320 மில்லிகிராமும் தேவைப்படுது. நம்ம உடம்புல ஏன் மெக்னீசியம் வந்து குறைபாடு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மேஜராக உணவு. ஸோ மெக்னீசியம் சத்து உள்ள உணவுப் பொருள் நம்ம சாப்பிடாம இருக்கிறனால, அதே மாதிரி வெள்ளையாக இருக்கிற உணவுப் பொருளை அதிகமாக எடுத்துக்கிறனால, எந்த மாதிரி உணவுன்னு பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ண அரிசி, சுகர் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறனாலையுமே நமக்கு மெக்னீசியம் சத்து குறைபாடு ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் மெக்னீசியம் யூரின் மூலிமா அதிகமாக எக்ஸ்க்ரீட் ஆகிறனால, கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் கண்டிஷன்ஸ் இருக்கிறனால, க்ரானிக் டயேரியானால, ஆல்கஹால் அதிகமாக எடுத்துக்கிறனாலையுமே நமக்கு மெக்னீசியம் சத்து குறைபாடு ஏற்படும். ஸோ இந்த மெக்னீசியம் சத்து குறைபாடை எப்படி சரி பண்ணலாம்? மேஜராக நான் சொல்ல போகிறது உணவு தான். ஃபஸ்ட்டு உடம்புல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உணவு மூலியமாக சரி பண்ண பார்க்கணும். அதாவது பெரிய பிரச்சனையாக இருந்தால் உணவு மூலியமாக சரி பண்ணுறேன்னு செய்யக்கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உணவு மூலியமாக சரி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு நமக்கு 400 மில்லிகிராம் தான் மெக்னீசியம் தேவை. அந்த 400 மில்லிகிராம் நம்ம உணவுலேருந்தே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற உணவுகளில் 100 கிராம் உணவில் எவ்வளோ மில்லிகிராம் வந்து மெக்னீசியம் இருக்குதுன்னு சொல்கிறேன். ஸோ மெக்னீசியம் சத்து பூசணி விதையில் 535 மில்லிகிராம், சியா விதையில் 335 மில்லிகிராம், பாதாம் விதையில் 270 மில்லிகிராம், முந்திரியில் 260 மில்லிகிராம், பசலைக்கீரையில் 87 மில்லிகிராம், டார்க் சாக்லேட்டில் 228 மில்லிகிராம், ஓட்ஸில் 135 மில்லிகிராம், வாழைப்பழத்தில் 27 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து இருக்குது. ஒரு நாளைக்கு 400 மில்லிகிராம் ஈஸியாக நம்ம எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஈஸியான ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. பூசணி விதை, சியா விதை, முந்திரி, பாதாம் இது எல்லாத்தையும் ஊற வச்சிருங்க. ஊற வச்சு ஒரு மில்க் ஷேக் மாதிரி அரைச்சி குடிச்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் ஓட்ஸும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சி மில்க் ஷேக் மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான மெக்னீசியம் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ இந்த மில்க் ஷேக் மட்டும் குடிச்சிட்டு நான் அதுக்கப்புறம் ஆல்கஹால் எடுத்துக்குவேன், ப்ராசஸ்டு ஃபுட், ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த மெக்னீசியம் வந்து உடம்புல அப்சர்வ் பண்ண இதெல்லாம் விடாது. So alcohol, processed food, junk food இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. மெக்னீசியம் சத்துள்ள உணவுப் பொருள் எடுத்துக்கும் போது கூடவே வைட்டமின் டி, வைட்டமின் B6 சத்துள்ள உணவுப் பொருள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மெக்னீசியம் வந்து நம்ம உடம்புக்கு ஈஸியாக அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த வைட்டமின்கள்லாம் ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்கள் உணவு முறையை மாற்றுனீங்க அப்படின்னா எந்த ஒரு சத்து குறைபாடும் நம்ம உடம்புக்கு ஏற்படாது. அதனால் நம்ம உடம்புக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம்.